வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். என்ன கவிதா நிறையா பேரண்டா புதினா கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம்ப்பா, நிறைய ஆர்டருப்பா. எல்லாருமே கேட்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட துவையல் ரொம்ப நல்லாயிருக்கு, என்ன சீக்ரெட்டுன்னு கேட்டாங்க. இதுதான்ப்பா சீக்ரெட்டு. நான் வந்து எள்ளு வந்து மூட்டை கணக்கில் வாங்கி அரைச்சி அதுலேருந்து எடுத்து தான் நான் வந்து உங்களுக்கு ஊறுகாய் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்ப்பா. நான் முன்னாடிலாம் வந்து ஊறுகாய் வந்து எங்கள் ஆயா சொல்லி கொடுத்த மாடலில் புளி வச்சு கொஞ்சம் அரைச்சி வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது வந்து ரொம்ப நாள் வந்து தண்ணி படாமல் வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அதில் வெறும் புளி மட்டும்தான் செஞ்சிட்ருந்தோம். இப்போ நான் என்ன பண்ணேன், புளியை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதை வந்து நைஸாக எடுத்து அதுக்கப்புறமா நான் இப்போ ஊறுகாய் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இப்போ வர்றது வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பாக்ஸ் வந்து மேலே டைட் பண்ணுற மிஷினும் நம்ம வந்து இன்னும் 2-3 நாளில் வாங்கிடுவோம். எல்லாமே சேர்த்து தான் நான் இப்போ அரைச்சி உங்களுக்கு பேக்கெட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து எந்த ஊறுகாய் கேட்டாலும் அந்த ஊறுகாய் வந்து இப்படி தான் நான் செஞ்சு கொடுப்பேன்ப்பா. நம்ம வந்து அதிகமாக வந்து காசு செலவு பண்ணுற, ரிஸ்க் எடுக்கிற அதெல்லாம் நான் எதை பற்றியும் யோசிக்கவே இல்லைப்பா. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்ல விஷயம் கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் எனக்கு பிடிச்ச வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். அந்த வேலையை வந்து கரெக்டாக முறையாக செய்யணும்னு முடிவு பண்ணி தான் இதை நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த கருப்பு எள்ளில் அரைச்சி நான் செஞ்சு கொடுக்குற அந்த புண்ணாக்கு இருக்குல்ல, அது கூட நான் வந்து ஒரு ரெசிபி செய்யணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிரண்டை துவையல், புதினா துவையல், அதாவது பிரண்டைனா பிரண்டை கூட நான் வந்து என் துவரம்பருப்போ இல்லை கடலப்பருப்போ உளுந்தோ வறுத்து கொட்டி நான் செய்ய மாட்டேன். பிரண்டைனா பிரண்டை துவையல் மட்டும்தான். பிரண்டை கூட எதுவும் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளும் சேர்க்க மாட்டேன். எப்பயும் சேர்க்குற இஞ்சி பூண்டை தவிர. அதனால் நான் வந்து கொத்தமல்லி அப்படின்னு எடுத்தீங்கன்னா கொத்தமல்லி மட்டுமே மெயினாக போட்டு அதுக்கு இஞ்சி பூண்டு அதை மட்டுமே போட்டு துவையல் அரைப்பேன். அதேமாதிரி கருவேப்பிலைன்னா கருவேப்பிலை வாசனையோடு வரணும். அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து ஒரு துவையல் நம்ம சாப்பிட்ற துவையலோடைய சுவையும் மணமும் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த 2 மூட்டை நிறையா எள்ளு வாங்கியிருக்கேன். அந்த எள்ளில் நம்ம செஞ்ச துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. பாக்ஸு உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரமாக நீங்கள் ஆர்ட்ரு போட்டுருங்க. தயவுசெய்து சீக்கிரம் ஆர்ட்ரு போட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட கடகடன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே கோச்சிக்கிறீங்க. அதனால் எனக்கு நீங்கள் எல்லாருமே வேணும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக ஆர்ட்ரு போடணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்ட்ரு போட்டுருங்க. ஓகேவா? Thank you.